முடியாது. அப்படி Quran சொல்ற எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சொல்லு. அதே மாதிரி Quran சொல்லக்கூடிய இன்னொரு வரலாறு, நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு வந்தவங்க ஹூத் நபி. அவங்க சமுதாயத்துக்கு பேரு ஆதுன்னு, ஆது சமுதாயம்னு பேரு. அல்லாஹ் சொல்றான் ஏழாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்துல, ஒயிலா ஆதின் அகாஹும் ஹூதா, ஆது சமுதாயத்திடத்தில் அவருடைய சகோதரர் ஹூதை நாம் தூதராக அனுப்பி வைத்தோம். அந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம் Quran விவரிக்குது. ரொம்ப பெருமை பிடிச்சவனும். நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பதினஞ்சுல அல்லாஹ் சொல்றான், அம்மா ஆதுன் ஃபஸ்தக்பரு ஃபில் அர்லி பிகைரில் ஹக், ஆது சமுதாயம் அநியாயமாக பெருமை அடித்தார்கள். மன்னசத்து மின்னா குவா, அவங்களுக்கு அல்லாஹ் ரொம்ப பெரிய பல பலத்தை கொடுத்திருந்தான். அப்ப அவங்க கேட்பாங்களா, மன் அசத்து மின்னா குவா, எங்களை விட பலசாலி எவன்டா இருக்கிறான் அப்படி பேசுவாங்க. அல்லாவே அவனுடைய பலத்தை எப்படி ஒத்துக்கிறான்னா, அவலம் யரவ் அன்னல்லாஹ் அல்லதி ஹலகஹும் ஹுவ அஷத்து மின்ஹும் குவா, அவர்களை படைத்த அல்லாஹ் அவர்களை விட வலிமை வாய்ந்தவன் என்பதை அவர்கள் உணரவில்லையா? கேள்விக்கு என்ன அர்த்தம்? அவனை விட நான் பலசாலி அது மட்டும் அர்த்தம் இல்ல, அவனை விட இவன் பலசாலி இன்னொருத்தனை காட்டுறல அல்ல. நீ என்னடா பெரிய பலசாலிங்கிற, உங்க பாரு உன்னை விட பெரிய அப்பா ஒருத்தன் நிக்காம பாரு அப்படின்னு இன்னொருத்தனை காட்டியிருந்தா அவனை விட இன்னொருத்தன் சொல்லலாம். இன்னொருத்தனை காட்டல அல்ல, தன்னை காட்டுறான். உன்னை படைச்ச நான் எவ்வளவு பெருசு, அப்ப அவனுக்கு மேல வேற ஒருத்தனை எல்லாம் வைக்கலன்னு விளங்குது. அல்லாஹ் வந்து ஆது சமுதாயத்தை விட பலம் கொண்ட சமுதாயமே யாரையும் படைக்கல, அப்படிப்பட்ட பலமா இருந்திருக்கிறானோ. அது இன்னும் விளக்குறான் அல்லாஹ் இன்னொரு இடத்துல எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்துல, லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அவங்கள மாதிரி உலகத்துல யாரும் படைக்கப்படாது. பலம்னா பலம், அப்படி ஒரு டிஃபரெண்டா ஒரு வித்தியாசமான படைப்பு. படைக்கிறது மட்டும் இல்ல, செல்வ செழிப்பு இருக்குது, வாழ்க்கை வசதி. நாம இன்னைக்கு பேசுறோம், நம்ம தான்ப்பா ரொம்ப சொகுசா வாழ்றோம். ஐநூறு வருஷத்துக்கு முந்தினா என்ன கஷ்டப்பட்டாங்க, விளக்கரிக்க முடியாம, பயணம் செய்ய முடியாம, நெல்லு குத்த முடியாம, சோறாக்கி திங்க முடியாம, ஒண்ணு ஒண்ணுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா இதை விட கடந்த காலத்துல சொகுசா இருந்திருக்கிறாங்க. நல்லா சொல்றான், நாம நீ சொகுசு நினைக்கிறிய, வழக்கது மக்கன்னாக்கும் தீமாயும் மக்கன்னாகும் தீஹி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை வசதிகளை விட அவங்களுக்கு நாம் அதிகமா கொடுத்திருந்தோம். ரொம்ப சொகுசான வாழ்க்கை வேற. பெருமை அடிச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை மறுத்தாங்க. பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பதுலயும் நாற்பத்தி ஆறு இருபத்தி ஆறுல எல்லாம் சொல்றான், ஒத்திலுக்கு ஆதும் ஜாதூபி ஆயா திரப்பியும், ஆதி சமுதாயம் தனது ரப்புடைய வசனங்களை மறுத்தது. வாச உருசுலகும், அவர்களுடைய தூதர்களை அவர்கள் தூதருக்கு மாறு செய்தார்கள். வத்தபு அம்ரகுல்லி ஜப்பாரின் அனீத், அடக்கி ஆளக்கூடிய வரம்பு மீறக்கூடிய ஒவ்வொருவரையும் அவர்கள் பின்பற்றினார்கள். அல்லாஹ்வுடைய சாபம் அவங்களுக்கு வந்துச்சு, அல்லாஹ்வுடைய அழிவு அவங்களுக்கு வந்துச்சு. அல்லாஹ் அழிக்கிறான். தூதர் சொன்ன போதனை ஏத்துக்கல, தூதரை கிண்டல் பண்ணாங்க, ஏகத்துவ வழியில நடக்கல, அதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அழிவு அந்த சமுதாயத்துக்கு வந்துச்சு. Quran இப்படி ஒரு சமுதாயத்தை நம்முடைய கண்களுக்கு முன்னாடி சொல்லுது.
எப்படி ஏத்துக்கிறது? இப்படி ஒரு ஹூதுன்னு ஒருத்தர் இருந்தாரு, ஆதுன்னு ஒரு சமுதாயம் இருந்துச்சு, ரொம்ப பலமா இருந்துச்சு, ரொம்ப செழிப்பா இருந்துச்சு, அவங்கள மாதிரி யாரும் படைக்கப்படலன்னு சொல்ற அளவுக்கு இருந்துச்சு. அந்த தூதருடைய போதனை அவங்க மீறினாங்க. சொல்றீங்கள எப்படி நம்புறது? அல்ல இதை நம்புறதுக்கு ரெண்டு ஆதாரத்தை தர்றான். ஒன்னு அறிவியல் சான்று, இன்னொன்று வரலாற்று சான்று. அறிவியல் சான்று என்ன தர்றான்? அவங்களை அழிச்ச விதத்தை பத்தி பேசுறான் அல்லாஹ். அந்த அழிவுக்குள்ளேயே ஒரு மாபெரும் அறிவியல் தத்துவத்தை திருக்குர்ஆன்ல பேசுறான். ஃபம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரில் ஆத்தியா. ஆது சமுதாயம் அழிக்கப்பட்டது, கடுமையான ஒரு காற்றை கொண்டு அழிக்கப்பட்டார்கள். சഖரஹா அலைஹிம் சபஅ லயாலின் சமானியத்த ஐயாமின். அவர்கள் மீது அந்த காற்றை அல்லாஹ் அனுப்பினான். எவ்வளவு நாள்? சபஅ லயால், ஏழு இரவுகள், சமானியத்த ஐயாம் எட்டு பகல்கள், ஏழு இரவு எட்டு பகல் தொடர்ந்து அந்த காத்து அவங்க மேல இருந்துச்சு. ஃபதரல் கௌம ஃபீஹா சரஆ. ஏழு நாள் அடிச்ச அந்த காத்துல அவங்களெல்லாம் அப்படியே வேறிருந்த மரங்களை போன்று, கன்னஹும் அஜாசு நகலின் ஹாவியா, வேரோடு பிடுங்கப்பட்ட பேரித்த மரங்களை போன்று அவர்கள் சாய்ந்து கிடந்தார்கள், வீழ்ந்து கிடந்தார்கள். Quran காத்தை கொண்டு அழிச்சோம்னு அல்லாஹ் சொல்றான். அந்த காத்து எப்படி காத்து? அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறு ஏழு எட்டு, நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனம் இதுல சொல்றாங்க. காத்து எப்படி காத்து? ரீஹுன் ஃபீஹா அதாபுன் அலீம். அதுல கடுமையான வேதனை உள்ள காத்து. காத்துல என்ன வேதனை இருக்கும்? வேகமா வந்து அடிச்சா வேதனை வரும், அது வேற விஷயம். காத்துக்குள்ளே வேதனையை வச்சு அனுப்ப முடியுமா? அதனால ஒரு பாக்ஸா, பாக்ஸுக்குள்ள லட்டை வச்சு ஸ்வீட் கடையில தர்றது மாதிரி காத்துக்குள்ள வேதனையை வச்சு உள்ளுக்குள்ள அனுப்புறதுக்கு அது என்ன என்ன அப்படி யோசிச்சா அறிவியல் அதுக்கு பதில் சொல்லு. காத்துக்குள்ள நிறைய மேட்ரு இருக்குது. காத்துங்கிற சாதாரண நீ ஒரு விசிறியை வச்சு வீசணும்னு மேல காத்து படுத, அதுதான் காத்து நீ நினைச்சுக்கிட்ட. காத்தை சிந்திச்சா காற்றுக்குள்ள எக்கச்சக்கமான செய்தி இருக்குது. சுவாசிக்கிற சும்மா உட்கார்ந்துட்டே இருக்கிறோம். ஒரு நாளைக்கு டன்னு கணக்கில் சுவாசிக்கிறோம், எத்தனையோ ஆயிரம் டன்னு அளந்து சொல்றாங்க சுவாசிக்கிறோம்ல. இந்த சுவாசத்தை மேலையும் கீழையும் போறத அளவெடுத்து ஒண்ணு ஒண்ணே அளக்கிறதுக்கு ஒரு அளவுகோல் வச்சிருக்காங்க. பருப்பு அளக்கிறதுக்கு கிலோ கிராம் வச்சிருக்கோம், துணி அளக்கிறதுக்கு மீட்டர்னு வச்சிருக்கிறோம், நீளத்தை அளக்கிறதுக்கு கிலோமீட்டர்னு வச்சிருக்கிறோம், பால் அளக்கிறதுக்கு லிட்டர்னு வச்சிருக்கிறோம். அது மாதிரி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறான். இந்த மூச்சு ஏறி இறங்குத இதை அளக்கிறதுக்கு ஒரு அளவுகோலை வச்சு அளந்து சொல்றான். எத்தனையோ ஆயிரம் டன்னுடா நீ சுவாசிக்கிற சுவாசம். சும்மா நீ உட்கார்ந்துகிட்டு இருக்க, நீ சும்மான்னு சொல்ற, ஆனா உள்ளுக்குள்ள மூக்கும் நுரையீரலும் பண்ற வேலை பல லட்சக்கணக்கான டன் வேலையை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறது. இந்த காத்துக்குள்ள உள்ளுக்குள்ள உயிர் தன்மை என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் ஆக்சிஜனு. அந்த காத்துக்குள்ளேயே கார்பன் டை ஆக்சைடு ஒண்ணு இருக்குது, கார்பன் மோனாக்சைடு ஒண்ணு இருக்குது. காத்துக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் தன்மைகளை குறைக்கிறது.
காத்து நல்ல திடகாத்திரமான காத்து, நல்ல காத்துனா உள்ளுக்குள்ள ஆக்சிஜன் நிறைய இருக்கணும். ஆக்சிஜன் குறைய குறைய அதுல கெட்ட மனிதனுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய உள்ளுக்குள்ள சேர்ந்துக்கணும். இப்போ சொல்றாங்களே காற்று மாசுபடுது, வண்டி ஓடிக்கிட்டே போறோம், வண்டியை போகும்போது நல்ல புகையா கக்குது வண்டி, கார்பன் மோனாக்சைடுங்க. உள்ளுக்குள்ள உள்ள மிஷினு பெட்ரோலை சரியா எரிக்காம வெளியில அனுப்பிச்சுன்னு வச்சுக்குவோம், அதுல இருந்து வரக்கூடிய கழிவு வந்து கார்பன் மோனா, இது மனுஷனுக்கு கெடுதி, மனுஷனுக்கு வந்து இது உணவு, மனுஷனை அழிக்கிற ஒரு வேலை. காற்று கார்பன் டை ஆக்சைடு கெட்ட பல ஆலைகள்ல இருந்து நம்ம ஃப்ரிட்ஜு வாஷிங் இதெல்லாம் யூஸ் பண்றவன் அதுல இருந்து இது மாதிரி நிறைய பொருட்கள்ல இருந்து கழிவுகள் வருகிறது. இப்ப நாமளே உள்ளுக்குள்ள மூச்சு எடுக்கிறோம், எடுத்த மூச்சை வெளியில விடுறோமே, உள்ள போன காத்து வேற, வெளியில வந்த காத்து வேற. மூச்சை இழுத்து விடுங்கிறார் டாக்டர். நம்ம இழுத்ததை விட்டு விட்டா நினைக்கிறோம், இழுத்ததை விடல, இழுத்தது உடம்புக்குள்ள போய் சேர்ந்துருச்சு, விட்டது வேற ஒண்ணு. சாப்பிடுறோம் உள்ளுக்குள்ள ஒண்ணு, சாப்பிட்டதே வெளியே அனுப்பணும், வேற மாதிரி தானே அதுல இருந்து கழிவு தானே அனுப்பணும். சாப்பிட்டது அல்வாவா இருந்தாலும் வெளியில வந்தது கழிவு. அது மாதிரி உள்ள போனது ஆக்சிஜனு, வெளியில வந்தது கார்பன் டை ஆக்சைடு. கெட்ட காத்து, காத்துல இப்படி நல்லது கெட்டது இருக்கு. இந்த கெட்ட காத்த மனுஷன் அதுல இருக்கிற அந்த நல்ல காத்துல அந்த காத்துக்குள்ள இருக்க ஆக்சிஜன்ங்கிற அந்த தன்மையை குறைச்சிக்கிட்டு இந்த carbon dioxide, carbon monoxide இது மாதிரியான கெட்ட பண்புள்ளத அதுல கொஞ்சம் அதிகமாக்கி விட்டாச்சுன்னா மனுஷன் உசுரோடு இருக்க முடியாது. அப்படியே தலை சுத்தும். சில நேரங்களில் நீங்க பார்க்கலாம், ஆக்சிஜனுடைய அளவு குறைய குறைய மனுஷனுக்கு தலை சுத்தல் வரும், மயக்கம் வரும். பிளட் கொடுப்பாங்க, பிளட் கொடுத்து பெரும்பாலும் திடமா இருந்துருவாங்க. சில பேரை பாத்தீங்கன்னா திடீர்னு அப்படியே பிளட் கொடுத்துட்டு இறங்கின உடனே நம்ம உடம்புல உள்ள சத்து பூரா போயிட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஊர்ல கிராமத்துல அப்படின்னு சொல்லுவாங்க, ரத்தம் ஒரு சொட்டு ரத்தம் வந்துச்சுன்னு வச்சுக்குவோம், எங்க மேல விடாது, நாளைக்கு எடுத்து வாயில வை, ரத்தம் ரத்தம் ஒரு சொட்டு ஊறணும்னா ஒரு ஆப்பிள திங்கணும், அவ்வளவு ரத்தம்ட்டு. அறிவியல் இன்னைக்கு வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு, அது வேற விஷயம். இப்ப இங்க என்ன பாக்குறோம்னா, அது மாதிரி ரத்தம் வெளியில போகும்போது அதை பார்த்து அப்படியே மயக்க மயக்கில விழுந்துடுறாங்க. சாப்பிடுறோம், சாப்பிட்ட உடனே மயக்கம் வருது, உண்ட மயக்கம் தொண்டனுக்குங்கிறாங்க. சாப்பிட்டதுனாலே சாப்பிட்டதுனால மயக்கம். கடந்த காலத்துல தெரியாம அதனுடைய அறிவியல் தன்மை தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களான்னு தெரியல. உண்ட மயக்கம் என்ன தொண்டனுக்குன்னா, உண்ட உடனே சாப்பிட்ட உடனே உள்ளுக்குள்ள வயிற்றுக்குள்ள சாப்பாடு போய் விழுந்துருச்சா மண்டை மூளைக்கு போற அந்த ரத்தத்தினுடைய அளவு குறைஞ்சது. ரத்தத்துலதான் இந்த ஆக்சிஜன் போகும். ஆக்சிஜன் ரத்தத்தை ரத்த வழியாக தான் மூளைக்கு போகும், கைக்கு போகும், காலுக்கு போகும். ரத்தம் தான் தூக்கிட்டு போகும் ஆக்சிஜனை. இந்த வயிற்றுக்குள்ள நிறைய வந்து லோடு விழுந்த உடனே எங்காவது ஒரு இடத்துல தேவைப்பட்டுச்சுன்னு வச்சுக்குவோம், ரத்தம் தேவைப்பட்டுச்சுன்னா மூளை கமாண்ட் பண்ணி அங்க ஒரு அவசியமான ஒரு வேலை இருக்குது, தேவை இருக்குது, அதனால ரத்தம் பூரா அங்க போகணும்னு சொல்லும். கையில அடிபட்டுருச்சு, ரத்தம் வருதா, குடு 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 கொட்டுது. ஏன் கொட்டுது? மூளை சொல்லும், இங்க ரத்தம் தேவைப்படுதுப்பா, அங்க வந்து பத்தாக்குறையா இருக்கு ரத்தம், வெளியில எங்கோ போய்கிட்டு.